அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள், தேய்பிறை சஷ்டி திதி மாலை 5:03 மணி வரை, பிறகு சப்தமி. பூசம் நட்சத்திரம் பகல் 3:35 மணி வரை, பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 10:45 தொடக்கம் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று தேய்பிறை சஷ்டி, சுபமுகூர்த்த தினம். உலக தொலைக்காட்சி தினம், உலக மீனவர்கள் தினம், சர்வதேச ஹலோ தினம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, வாஸ்து சாந்தி செய்ய, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட காரிய தடைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.